Saravanan sir Ranipet low budget Saravanan பாருங்க.
வணக்கம் சார், நானே பட்டல குட்டி சரவணன் பேசுறேன் பாருங்க.
பாருங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து இஸ்லாமிய நண்பர்களுக்கு பக்ரீத் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்தில் பாருங்க, எல்லாம் ஜாலியாக கொண்டாடுங்க எல்லாமே இருக்கா. இப்போ பாருங்க, கிட்டத்தட்ட கிட்ட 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 2 லட்சம் சப்ளை சேரப்போகுது. இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்தில் நான் எல்லாரையும் கேட்கறத விட உங்களை ஒரு கேட்கலான்னு ஒரு ஆசை எனக்கு. நீங்கள் செய்யுன்னு சொன்னால் நான் செய்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு நீங்கள் என்னை வளர்த்து விட்டது நீங்கள் தான். அதனால் ஒரு ஒன்றும் இல்லை, இப்போ இம்மா நாளாக சேர்ந்ததுக்கான இது வந்து எனக்குன்னு கொஞ்சம் காசு அதில் வருது. அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து முதியோர் இல்லத்துக்கு கொஞ்சம் கொஞ்சன்றதை விட 3ல் 3/4 பங்கு எடுத்து அவங்களுக்கு கொடுத்துருவேன் நான். இது நான் அப்போ பண்ணின்னு இருக்கிறேன் எல்லாருக்குமே. அப்போ பண்ணும்போது போடியா என்னை இந்த அளவுக்கு சேர்த்து விட்டு பெரிய ஆளாக்குன்னு கிட்டத்தட்ட 2 லட்சம் சர்ப்ரைஸ் சேர போகுதுனாக்கா அவங்களுக்கு நான் ஒரு காரை ஃப்ரீயாக தரலான்னு எனக்கு ஒரு ஆசைங்க. என்னைக்கு 2 லட்சம் சர்ப்ரைஸ் சேர்றாங்களோ அவங்களுக்கு ஒரு கார் ஃப்ரீ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கார் ஃப்ரீ இல்லை, முதல் ப்ரைஸு ஃப்ரீ காரு, ரெண்டாவது ப்ரைஸு ஃப்ரீ காரு, மூணாவது ப்ரைஸு கார் ஃப்ரீ. 3 கார் தர போகிற பாருங்க.
100 சீட் எழுதுவாங்க. அதில் வந்து பவுலில் போடுவாங்க. அதில் 100ல 3 பேர் வந்தால் செலக்ட் பண்ணுவோம். 3 பேர் லக்கி பர்சனில் செலக்ட் பண்ணுவோம். எப்போ
பாருங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 லட்சம் சர்ப்ரைஸ் சேர போகுது, கிட்ட கிட்ட நெருங்கிடுச்சு. இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நான் பேர் படிக்கிறேன், இவங்க எல்லாம் வந்து என்னுடைய கமாண்ட்ஸ் வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான் 100 பேரை செலக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். அதில் யாரா பேர் படிக்கிறேன் பாருங்க. அந்த 100 பேரில் வந்து 3 பேர் குலுக்கி போடுவேன். குலுக்கி போட்ட பிறகு அவங்களுக்கு ஒரு கார் ஃப்ரீயாக தரப்போகிறேன் நான். என் சொந்த செலவில் தரப்போகிறேங்க. என்னை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டீங்க. என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்களுங்க. நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் சார் நான். ஏன்னா ஒரு அண்ணன் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஆனால் என் கனவுலாம் ஒரே காரு, நீ போகிற வீடியோலாம் நான் பார்த்துனே இருக்கிறேண்ணா. ஆனால் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் காரு வாங்குற கனவு இல்லையான்னு என்ன எவ்வளோ கமாண்ட்ஸ்லாம் என்ன எழுதியிருக்காங்க. ஆனால் அவங்களாம் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். நல்ல எண்ணம் கண்டிப்பாக அவங்களாம் கார் நான் கண்டிப்பாக தருவேன். 2 லட்சம் கப்புன்னு நின்றுச்சுனாக்கா கண்டிப்பாக எல்லாருக்கும் 3 பேருக்கும் ஃப்ரீயாக கார் தரப்போகிறேன். முதலும் ஃப்ரீ கார், ரெண்டாவது ஃப்ரீ கார், மூணாவது ஃப்ரீயாக கார் தரப்போகிறேன் பாருங்க. யாருமே தர முடியாதுங்க. நான் நிறையா லாபம் சம்பாதிக்க அப்பளப்பட்ட பிரச்சனைண்ணா. என்னோட நல்லா இருக்கணும் ஒரே ஆசை தானே. பாருங்கள், யூடியூப்ல கொஞ்சம் காசு வந்துச்சு, அதை எடுத்து போயிட்டு கொஞ்சம் முதல் இருக்குதா, அதில் கொஞ்சம் மிச்சம் ஏற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் கார் ஒன்று தரலான்னு சொல்லிட்டேன். ஃப்ரீயாக தரப்போகிறேன், காசு வாங்காமல் பார்த்துன்னு இருங்க. சரணா என்ன சரணான்னாக்கா இது அப்படிதான் செய்ய போகிறேன். அதனால் உங்களை நான் கேட்குறேன் ஒரு வார்த்தை, இதை செய்யலாமான்னு. செய் சரணான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் கமாண்ட் சொல்கிறீங்க. உன் மனசு என்ன படி செய்ய சொல்கிறீங்க. அதே மாதிரி அதில் நம்பர்லாம் கொஞ்சம் போடுங்க, உங்கள் ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் ஆட் பண்ணி பண்ணுங்க. இப்போ பாருங்க, நான் பேர் படிக்கிறேன் பாருங்க.
இதில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா மூர்த்தின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவர் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஒரு 2 வருஷம் ஃபாலோ பண்ணி மூர்த்தின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா கழு சிவலிங்கம்னு சொல்லிட்டு, அருப்புக்கோட்டை கழு சிவலிங்கம்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தாக்கா யூசர் ஐடி வந்து 007 ஒன்று இருக்குது. பேர் பிரச்சனாப்பா சொல்லுப்பா.
அப்புறம் கமலன் ஒருத்தர், வினோத், சீனிவாசன் ஒருத்தர், பிரகாஷ் ஒருத்தர், விஷ்ணுகுமார்னு ஒருத்தர், அப்புறம் வந்து
கமல், வினோத்து, சீனிவாசன் ஒருத்தர், பிரகாஷ்ன்னு சொல்லிட்டு, விஷ்ணுகுமார், குமரேசன், அப்புறமேட்டு குமரேசன் ஒருத்தர் இருக்கார்.
ஆனந்தன் ஒருத்தர்,
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கார்த்தின்னு ஒருத்தர் இருக்கார், மணின்னு ஒருத்தர் இருக்கார்.
மணின்னு ஒருத்தர் இருக்காரு,
அது பார்த்தீங்கன்னாக்கா விக்கின்னு ஒருத்தர் இருக்கார், சுராஜ்னு ஒருத்தர் இருக்கார்.
விக்கின்னு ஒருத்தர் இருக்காரு,
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார். அப்புறம் நிதிஷ்னு ஒருத்தர் இருக்கார், கிஷோர்னு ஒருத்தர் இருக்கார், சதீஷ்னு ஒருத்தர் இருக்கார், மோகன் இருக்கார், தினேஷ்னு இருக்கிறாரு.
சதீஷ்னு ஒருத்தர் இருக்காரு, மோகன் ஒருத்தர் இருக்கிறாரு,
அப்புறம் சர்வேஷ்னு ஒருத்தர் இருக்கார். அது மாதிரி இந்த பாருங்க, ஒரு மூர்த்தி மூர்த்தின்னு சொல்லிட்டு நிறையா ஒரு பேர் தான் வந்துருக்குது.
சந்துரு,
அதே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முருகன் சொல்லிட்டு, முருகன் வந்து என்ன ஊர் தெரியல, முருகன் பேர் இருக்கு. அப்புறம் ஷாஜகான் வந்திருக்கான்.
ஷாஜகான்னு ஒருத்தர்,
அப்புறம் மும்தாஜ்னு ஒருத்தர் பண்ணியிருக்காங்க லேடிஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிரியான்னு ஒருத்தர் பண்ணியிருக்காங்க.
பிரியான்னு ஒருத்தர் பண்ணிக்கிறாரு ஒரு அக்கா,
அப்புறம் பாருங்க சந்தியான்னு ஒருத்தர் இருக்காங்க,
ரேவதின்னு ஒருத்தர்,
ரேவதின்னு ஒருத்தர் இருக்காங்க,
தனுஷ்னு ஒருத்தர் இருக்காரு,
தனுஷ், அப்புறம் கபிலன், சரண்யா, ராஜ்குமார், வினோத்,
சரண்யான்னு ஒருத்தர், ராஜ்குமார்னு ஒருத்தர், அன்பரசு, மணிகண்டன்,
அன்பரசு, மணிகண்டன், Sumathi, Sathishkumar, user ID 007 Vijay.
Sathishkumar,
அதில் பார்த்தீங்கன்னாக்கா
முகேஷ்னு ஒருத்தர் இருக்கிறாரு,
முகேஷ்னு ஒருத்தர் இருக்கார்.
மிதுன்னு ஒருத்தர் இருக்கிறாங்க,
அது அருப்புக்கோட்டை கழு சிவலிங்கன்னு ஒருத்தர், அவர் நிறையா பண்ணியிருக்காரு. நிக்கிதா, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சுஜிதா, ஹரிதா, ஜெயபிரீதா.
நிக்கிதா,
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது ராஜேஷ்னு சொல்லிட்டு சதீஷ்னு ஒருத்தர் இருக்காரு. இது நிறைய பேர் இருக்குங்க. கிட்டத்தட்ட இந்த கமால்ஸில் பார்த்தா 400 450 பேர் இருக்கிறாங்க. அந்த 450ல் 100 வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறேன்.
மிருதுளா, சபிதா,
100 பேரை செலக்ட் பண்ணியிருக்கேன். அந்த 100 பேரில் வந்து குழுக்கள் போட்டு நான் தரலான்னு ஃப்ரீயாக இருக்கிறேன்.
அது
2 லட்சம் சர்ப்ரைஸ் சரவணனுக்கு. இது நேற்று நான் முடிவு எடுத்தேன். இந்த முடிவு வந்து நீங்கள் வந்து இது செய் சரவணா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் கமால் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் செய்ய போகிறேன், எல்லாம் தர போகிறேன். யார் யாரோ சாப்பிட்டு போகிறாங்க, நீங்கள் சாப்பிட்ணா நோ நீ நம்மாடினா என் சொந்த பத்தெல்லாம் காசு கொடுத்தனா என்னடானு திரும்பி பார்க்கலாம். என்ன இந்த அளவுக்கு காலத்து விட்டா உங்களுக்கு செய்ய யாருன்னா செய்ய போகிறேன், உங்களுக்கு செய்யணா பாருங்க. அட்டகாசமாக வண்டி வேலை கம்மியாக தர. நோ போன வாரத்தில் மட்டும் 17 வண்டி கொடுத்துருக்கேண்ணா, 3 நாளில் கொடுத்துருண்ணா, 17 வண்டி கொடுத்துருண்ணா. நிறைய வண்டி வந்துக்குது, விலை கம்மியாக கம்மியாக தரப்போகிறேன். அதே மாதிரி இந்த இன்ஜினில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, பெயிண்ட் அடிச்சு தெளிவான வண்டி தரப்போகிறேன். பாருங்க, அப்படியே முதல் ஆஃபரை வந்து பார்த்துங்க, சூப்பராக இருக்கு பாருங்க வண்டி, தெல்ல தெளிவாக இருப்பாருங்க. 2008 9 29 பேப்பர் கரண்ட்டு.
டவேரா, அதாவது LT AC power steering power window central lock, செம்ம குவாலிட்டியாக சார் வண்டி, தெளிவாக இருக்க வண்டியை. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா இன்றைக்கி மார்க்கெட்டு 4000 ரூபா 4.75 ரூபா போயினுக்குது. கஸ்டமராக 4 ரூபா 4000 ரூபா சொல்லி 4.25 ரூபா சொன்னாக்கா 4 உடச்சி உள்ளே வாங்கி தரேன் அந்த வண்டியை டவேரா. அதே பாருங்க, ஒரு வேகனர் ஒன்று வெளியே நிற்குது, அது 2012 மாடல், அதுவும் இருக்குது பாருங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பாருங்க, இப்படி காட்டுப்பா, அது நிற்குது பாருங்க வண்டி. i20 2014 model, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர். இன்னைக்கு 4000 ரூபா 4.75 ரூபா 4.25 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க பண்ணி தரேன். அதுவும் நான் தனியாக போடுறேன் வீடியோ பாருங்கள். இந்த ஓம்னி பாருங்கள், 2007 மாடலு, 2 ஓனர் நான் தரப்பட்டது சார். 9 மாடல் 2 ஓனர் நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா ஒரு 90,000 தரேங்க. எடுத்துட்டு போங்க, நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்கள், இந்த வண்டி கேட்டுறாதீங்க, ஏதோ பார்த்து பார்த்து வச்சுக்கிறேன் அந்த வண்டியை. இந்த வண்டி பாருங்கள், 2008 மாடலு 800. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா வெறும் 95 ரூபாய் கேட்குறேன். கெட்டவன் பேசி தரேன். இந்த பாருங்க, நிறைய பேர் கேட்குறேன் சார், சார் 20 வரும் சார் மைலேஜ், நல்லா இருக்கும், செம்மையாக இருக்கும் வண்டி, டீசல் வண்டி, நிசான் மைக்ரான்னு சொல்லிட்டு 2,60,000 கேட்குறாங்க. 2012 மாடலு. இது பாருங்க, 2000 சார் சீப் அண்ட் பெஸ்ட்டில் சார். ஃபஸ்ட்டு 90 சொன்ன 85 ரூபாய் கேட்குறாங்க சார். கிட்ட வாங்க. 2008 12 ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 85 ரூபாய் தரலாம். இது சேல்ஸ் ஆயிடுச்சா? இது இருக்குதா சார் வண்டி? அட்வான்ஸ் பண்ணிட்டு போனா நான் வரலையா? 1,20,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். இப்போ டாடா சும்மா பாருங்க, செம்ம குவாலிட்டியா சரியான வண்டி சார். 2010 மாடல் 2 ஓனர். நான் தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,80,000 ஒரு 1,65,000 தரேங்க. அடுத்து பாருங்க, இண்டிகா விஸ்டா. விஸ்டாவில் பார்த்தீங்கன்னாக்கா டிடி இன்ஜின் 14 மாடல் ஒரே ஓனர், 1,45,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். பாருங்க, இண்டிகோ பாருங்க, 2010 2 ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரப்போகிறேன், வெறும் 90,000க்கு தரேங்க. அடுத்து பாருங்க, Sumo gold 1234 fancy number 1234 2003 6ல் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, 26 வரைக்கும் paper current, AC power steering power window roof AC எல்லாமே இருக்குது. வெறும் 1,65,000 கேட்குறாங்க. ஏன்னா வண்டி நல்லா இருக்கும். இது பாருங்க, 1,45,000க்கு ஆகும். 1.20க்கே தராராம் நம்ம அப்பு குட்டிமணி எடுத்துட்டோம். இது பாருங்க, இது 1.40 தராங்களாம். 2003 மாடலு 25 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 1,40,000 தரேங்க. இது பாருங்க, 1,20,000 தரலாம் சார். இந்த ஈகோ பாருங்க, 2,10,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். அடுத்து பாருங்க, ஃபோர்டு ஃபியாஸ்டா 1,45,000க்கு 2012 மாடலு. இந்த வண்டி பாருங்க, டெல்லி வண்டி சார், வெறும் 70 ரூபா அள்ளின்னு போங்க.
சார் இந்த எர்டிகா வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க சார். 2012 13 ஒரே ஓனர். அவங்க லோன் சேங்ஷன் ஆகலை. 5,80,000க்கு வியாபாரம் பண்ணிக்கிறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டு, அந்த ரேட்டு கூட வாங்கி கொடுத்துட்றேன். இது பாருங்கள், 2012 மாடல் 2 ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 70 ரூபாய்க்கு எடுத்துன்னு போவோம் சார். பாருங்கள், ஸ்கார்பியோ பாருங்கள், 2008 மாடல் 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,20,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி எடுத்துறேன். இந்த வண்டி பாருங்கள், வெறும் வந்து 75 ரூபாய்க்கு இந்த வண்டி தரேங்க, எடுத்துன்னு போங்க. அசன்ட்டு டீசல் பாருங்கள், 2075,000 தரலாம் சார். நல்லா இருக்க வண்டி, விட்டுறாதீங்க. இன்றைக்கி பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மேன் மேலே வளர்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான். எப்போவும் சொல்கிறேன் பாருங்கள், நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைங்க. நம்ம எண்ணற எண்ணம் தான் என்றைக்கும் நம்ம மேலே உயர்த்துன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து 1 லட்சம் சப்ரைஸ் இருந்துச்சு, 1.25 ஆச்சு, 1.5 ஆச்சு, கிட்டத்தட்ட 2 லட்சம் சப்ரைஸ் சேர கிட்ட வந்துடுச்சு. ஒவ்வொருத்தரும் இந்த கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கான்டாக்ட் நம்பர் போட்டு போடுங்க. இதில் வந்து 2 லட்சம் சப்ரைஸ் சேரும் போது கரெக்டாக 2 லட்சம் கிட்ட வர சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா, இது எனக்கோசம் இல்லை சார், எனக்கு சேர்ந்ததுக்கோசம் இல்லை, என் மக்களுக்கோசம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சேர்த்துச்சுன்னா அதில் வர பணத்தில் உங்களுக்கு எல்லாம் செய்யணும்னு ஆசை சார். சார் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த ஆள் சார் நான். அதனால் எல்லாருக்கும் செய்யணும்னு எனக்கு ஆசை சார். நான் கெட்டால் கூட நீங்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கிறாரு. ஏதோ கொஞ்சம் வருது இந்த முதியோர் இல்லத்துக்கு வார வாரம் ஏதோ அன்னதானம் பண்ணின்னு இருக்கிறேன். இதில் வந்து எந்த அளவுக்கு பண்ணுறீங்க ஏன் சொல்லிட்டேன்ல, அந்த கமாண்ட்ஸ் சொல்ல சொல்ல அண்ணா நான் வீடியோ பார்க்குறேண்ணா, நான் வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் வீடியோ பார்க்க ஆசையாக தானே இருக்குது, நான் கார் வாங்கின கனவே இல்லைண்ணான்னாரு. அப்படியே பட்டவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்க லக்கு குழுக்குள் போட சொல்ல அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு ஆசை தானே, நல்லா இருக்கட்டும் அண்ணா. இதை பாருங்கள், எனக்கு சேர வேண்டிய கொஞ்சம் கொஞ்சம் வர காசில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு கார் எடுத்துக்கணும்னு ஆசை. 3 பேருக்கு தரலான்னுக்கிறேன், ஃப்ரீயாக தர போகிறேன். அது எந்த ஒரு காராக நல்லா இருக்க காரை நான் தரேன், கண்டிப்பாக தரேன். ரெண்டாவது 2 லட்சம் சப்ளைஸ் சேர்ந்துட்டு யார் கட்ட கட்ட கட்டன்னு என்னை ஏற்றி விட்றீங்களோ, நீங்கள் ஷேர் பண்ணுவீங்களோ, கமெண்ட் பண்ணுவீங்களோ, எதுதான் பண்ணுவீங்களோ தெரியாது. இந்த 2 லட்சம் சப்ரைஸை எவ்வளோ சீக்கிரத்தில் ஏற்றுறீங்க? ரெண்டு அண்ணா நீங்களே சொன்ன அண்ணா 2 லட்சம் சப்ரைஸ் சேர்ந்துச்சுன்னா உனக்கு நீ கண்டிப்பாக காரை குளிக்க போடணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் குளிக்க போகிறேன். ஏதோ அதான் நீங்கள் சொல்கிறத ஏதோ செய்ய போகிறேன். நல்லாயிருப்போம். பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க, அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம்னாக்கா அம்மா அப்பா தான். அம்மா அப்பா விட்டுறாதீங்க, நம்ம நல்லா இருப்போங்க. அவங்க எண்ணம் போல் வாழ்க்கைங்க. அவங்க என்றைக்குமே அவங்கள மனசார வச்சு நான் வாழ்த்திங்க, சந்தோஷமாக வச்சுங்க, நல்லா இருப்போங்க. அதே பாருங்கள், ஜாலியாக வந்து இன்றைக்கி பக்ரீத் பண்டிகை ஜாலியாக கொண்டாடுங்க. எல்லா பாய் சாருங்களுக்கும் பிரியாணி தான் ஒரு பையில் போட்டு கொடுத்து அனுப்புங்க, இல்லைன்னா டபராவில் போட்டு எடுத்து அனுப்பிச்சி விடுங்க, இல்லை ஃபோன்லையாவது காட்டுங்க, சாப்பிட்டு ஜாலியாக இருக்கலாம். அதுதான் நல்லா ஜாலியாக இருங்க சார். இந்த சேனலை கமெண்ட் பாருங்கள் சார். ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள், இந்த பக்ரீத் பண்டிகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஆடை வந்து அவங்க இல்லாதப்பட்டவங்களாம் வந்து இது பண்ணுறாங்களாம்.
ஃப்ரீயாக தராங்களாம். பெரிய விஷயம் பாருங்கள், அது ரொம்ப சந்தோஷமாக விஷயம் பாருங்கள். ஒரு ஆட்டையை வாங்கி உயிரோடு இருந்து அந்த கறியை பங்கிட்டு இல்லாதவங்க கொடுக்குறாங்களாம். அவருக்கே எவ்வளோ மனசு இப்போ நம்மள என்ன மனசு பாருங்க நம்மளெல்லாம் பாருங்க. நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல் யார் யார் கமெண்ட்ஸ் கரெக்டாக பண்ண வரீங்களோ, கரெக்டாக தெள்ள தெளிவாக கடகடன்னு பண்ணி வரீங்களோ, ஷேர் பண்ண 2 லட்சம் சப்ஸ்கிரைப் சேர்ந்து நின்ன உடனே கார் ஃப்ரீயாக தரப்போகிறேன். Free car. நன்றி, வணக்கம் சார்.